என்னம்மா என்னது அப்படின்னா? பொட்டு விழுந்துருச்சா? விழுந்துட்டு போகுது போ. நீ தான் ஒழுங்கா பேசுகிறா இல்லை சேட்டை பண்ணுறா. பொட்டு விழுந்தா என்ன, விழுந்துட்டு போகுது. என்ன பொட்டு எடுக்க போறியா? அப்புறம் போய் வச்சுக்கிறேனே, இப்போ என்ன அவசரம்? இப்போயே வைக்கணுமா? ஏன் அம்மா பொட்டு வச்சே ஆகணுமா? ஏன் ஏன் எப்போ பார்த்தாலும் அம்மாவுக்கு நெத்தியில் பொட்டு வைக்க வச்சு அட்டியை பாரு, அடிக்கலாமா அப்படி? சரி, இங்கே தான் துண்டில் இருக்கும் பொட்டு, பாரு. பொட்டுங்கிற துண்டில் தான்டா ஒட்டியிருக்கோம், பாருடா, பார்த்துடுறா. இல்லையா? சரி, நான் பொட்டு வைக்கலாம், நீ ஏன் அழுகுற? பொட்டு வேணுமாக்க? துண்டில் இருக்கான்னு பாரு, நான் பார்க்குறேன். இரு இரு இரு, நான் பார்க்குறேன், நான் பார்க்குறேன் இரு. ம், காணமே. உன் சட்டையில் ஒட்டியிருக்கான்னு பாரு. உன் சட்டையில் இல்லையா? உன் பேண்ட்டில்? ஏன் அம்மாவுக்கு நெத்தியில் பொட்டு இல்லைன்னா நீ இப்படி ஆவேசப்படுற? ஏய்யா பாசமா? எவ்வளோ பாசம். இரு இரு, போய் எடுத்துகிட்டு வரியா பொட்டு? போய் பொட்டு எடுத்துகிட்டு வா, போ வீட்டுக்குள்ளே போய் போ போ, நான் இங்கேயே தான் இருப்பேன். எப்போவுமே இப்படி தான். எங்கடா பொட்டு? நிஜமாவே மிஸ் ஆயிடுச்சு. சரி எடுத்துகிட்டு வா. நிஜமாவே மிஸ் ஆயிடுச்சுண்ணா. அவன் இப்படி தான் பண்ணுவான். சரி, அதை உங்களுக்கு காமிக்கலான்னு தான் நான் எடுத்து வச்சுக்கிட்டு அவனை அதை உங்களுக்கு காமிக்கலான்னு நினச்சேன். நிஜமாவே மிஸ் ஆயிடுச்சு. சரி எடுத்துகிட்டு வருவான், வீட்டுக்குள்ளே போயிட்டான். கையில் வச்சுருந்தா நிஜமாவே மிஸ் ஆயிடுச்சே. அதை வச்சு காமிக்கலான்னு நினச்சேன் கவிஷ்க்கு. என்னம்மா எடுத்துட்டு வந்துட்டியா? கொண்டு வா. எங்கே கரெக்டாக டப்பா எடுத்துட்டியாடி? எங்கம்மா எங்கே காமி போட்டு டப்பாவா? ஆமையா, கரெக்டாக எடுத்துட்டியே. சரி ஒன்று எடுத்துதா அம்மாவுக்கு. ஏன் அம்மா நெத்தி போட்டு வச்சுக்கிட்டே இருக்கணுமா? ஆ, ஒன்றே ஒன்று எடுத்துத்தா, ஒன்றே ஒன்று எடுத்துத்தாங்க.
என் பிள்ளைக்கு ஆ ஒன்று போதும். ஆ ஆ அம்மாவுக்கு பிச்சு வச்சு விடு. டப்பா அப்படி மூடி வச்சுட்டு இருந்தா டப்பா மூடி வச்சுட்டு பிச்சு நெத்தியில் வச்சு விடு. ஆ ஏன் அம்மா நானே வச்சுக்கிறவா? ஆ நீ வச்சு விட மாட்ட? சரி வச்சு விடுவேன். பிக்க தெரியாதா? நீ சொல்கிறதும் சரிதான், பிக்க தெரியாதான் கவிஸுக்கு. நானே பிச்சு வைக்கிறேன். கீழே விழுந்துருமோ? நீ சொல்கிறது சரிதான். இப்போ ஓகேவா? ஆ பொட்டு வச்சுட்டே இருக்கணுமோ? ஆ சரி, போயிட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க. நல்ல பிள்ளை, எடுத்ததை எடுத்த இடத்துல வச்சுருவான். வீட்டில் வச்சுட்டு வாங்க. கவி மறுபடியும் பொட்டை காணா, மறுபடியும் பொட்டு காணாண்டா. இருக்கா? இருக்கா நெத்தியில? இல்லையே, காணோமே. சரி இங்கே வாயேன், இன்னொன்று பொட்டு கொண்டு வா, இன்னொன்று பொட்டு கொண்டு வா அம்மாவுக்கு. சின்ன வயசுல இருந்தே கவிஸுக்கு இது ஒரு பழக்கம். என்ன வேலை பார்த்தாலும் என் நெத்தியில் பொட்டு இருக்கணும். கிச்சனில் சமைச்சு வேர்வெல்லாம் சிந்தி பொட்டு எங்கிட்டாவது விழுந்துடும். ஆனால் கவிஸு அந்த நேரத்தில் கூட பொட்டை காணான்னு தேடுவான். எடுத்து வைக்க சொல்லுவான், வச்சு விடுவான். ஏன்யா இன்னொரு பொட்டு? அதான் இருக்குல்ல நெத்தியில் இருக்குல்ல. ஆ நீ வச்சுக்கோ, போதும், ஒன்று போதும், ஒன்று போதுண்டி தங்கம். ஆ ஒன்று போதும், மூடி வைங்க. இந்தாங்க பத்திரமா. இன்னொன்று எதுக்கு? சேஃப்டிக்கா? ஆ அது விழுந்தா அதை வச்சுக்கிறதுக்கா? அப்புறம் எடுத்துக்கிடுவோம். இந்தா மூடி வச்சுட்டு வா, அம்மா உனக்கு ஒரு கேம் சொல்லித்தரேன். ஆ மூடி வச்சுட்டு வீட்டில் கொண்டு வச்சுட்டு வா, கொட்டிடாம. நான் உனக்கு ஒரு கேம் சொல்லித்தரேன். மூடி, திருப்பி மூடு. ஆ போ, மூடு, திருப்பி மூடு. எப்படி இருந்துச்சு? மூடி தரவா? சரி கொண்டு வச்சுட்டு வா போ. மூடலை, சரியாக மூடலை, அது வேறு ஓப்பனாக இருக்குது. அம்மாடி ஏன்டா இப்படி பண்ணுற? நான் தான் சொன்னல சரியாக மூடலைன்னு. பொறக்க வச்சுட்டு வச்சுட்டு பொறக்குமா?
அவனுக்கு தெரியாமே விழுந்துருச்சு. எடுத்துடணும். பொட்டெல்லாம் சிந்தக்கூடாது கவி. கவி கூட டப்பாவை தொடச்சிட்டு உள்ளே போடு பொட்டை. பொட்டெல்லாம் அதிகம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. பத்திரமா எடுத்து வச்சுக்கணும், சரியா? எல்லாம் எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் தெரியுமா? ம், நல்லா பொறுக்கியாச்சு. டப்பா கொண்டா, அம்மா தொடச்சிட்டு தரேன். ஏன் எல்லாத்தையும் கொட்டுற? என்ன கவி, இப்போ தான் உன்னை பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் இருமா வரேன். நீ சின்ன பிள்ளையிலேருந்தே அம்மாவுக்கு நெத்தியில் பொட்டு வைக்கணும்னு சொல்லுவேல்ல, அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ம், நீ அது மாதிரி கரெக்டாக தான் பண்ண. இப்போ மூடி மூ சரியாக மூடாமல் கொட்டி விட்ட. வீடியோலேயே ஒரு சேஞ்ச் ஆயிடுச்சு. போ, வெக்க வர வந்துடுறேன். வெக்கக்காரிக்கு நான் தான் மூடி தரேன்னு சொன்னேன்ல. இந்தா கொண்டு போய் வச்சுட்டு வா, அம்மா உனக்கு கேம் சொல்லித்தரேன். கொக்கு, பற பற, கோழி, நாய், அவுட்டு. நாய் எங்கே பறக்குது? நாய் பறக்குமோ? எங்கே? அது காக்கா. நாய் பறக்காதுல்ல. நீ அவுட் ஆயிட்ட. சரி பரவாயில்ல, போயிட்டு வா. வச்சுட்டு ஓடி வேமா. ம், பாய்ங்க.